ஒவ்வொரு படத்திலும் தன்னால் முடிந்தவரை வித்தியாசமான நடிப்பை வெளிப்படுத்தி காட்டுபவர் தான் விஜய் சேதுபதி. இவர் ஒரு பேச்சுலர், போலீஸ், தாதா, லவ்வர் பாய், டாக்டர், பத்திரிகையாளர் என ஏராளமான கேரக்டரில் விஜய் சேதுபதி நடித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் டீலக்ஸ் படத்தில் அவர் திருநங்கையாக நடித்தது பலரையும் வியப்பில் ஆழ்த்தியது. இந்த நிலையில அவரது ஐம்பதாவது திரைப்படமான மகாராஜா திரைப்படம் கடந்த வாரம் வெளியாகி ஒரு நல்ல வசூல் சாதனையை பெற்றது. இந்த படத்துல அவருடன் ஹிந்தி சினிமாவில் முன்னணி இயக்குனர் anuragkhasyap நட்டி, சிங்கம் புலி உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். மிகவும் சாதாரணமான கதையை தனது திறமையான திரைக்கதை வடிவமைப்பால் இயக்குனர் நித்திலன் படத்தை சூப்பர் ஹிட் ஆக்கியுள்ளார். இந்த படத்திற்கு தமிழில் மட்டுமின்றி தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் உள்ளிட்ட மற்ற மொழிகளிலும் ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. விரைவில் இந்த படம் மற்ற மொழிகளில் ரீமேக் செய்யலாம் என்றும் பேசப்படுகிறது. இந்த நிலையில மகாராஜா படம் குறித்து மேலும் சில சுவாரஸ்ய தகவல்கள் வெளிவந்துள்ளது. முதலில் இந்த படத்தில் நடிக்க vijayantony தான் சரியான தேர்வாக இருக்கும் என்று இயக்குனரும் படத்தில் பணியாற்றிய முக்கிய தொழில்நுட்ப கலைஞர்களும் கூறினார்களாம். ஆனால் தயாரிப்பு நிறுவனமான ஃபேஷன் ஸ்டுடியோவுடன் இயக்குனர் நித்திலன் செய்து கொண்ட ஒப்பந்தம் காரணமாக இந்த படம் விஜய் சேதுபதிக்கு சென்றுள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.